உலகத்துல சொர்க்கத்துல அல்லாஹ்வை கண்ட உடனே சொர்க்கவாசிகள் எல்லாம் சுஜூதுல விழுவாங்க. உலகத்துல அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யாதவன், தொழாதவன், அல்லாஹ்ட கட்டளைகளை மதிக்காதவன் சுஜூது செய்ய பாப்பான். அல்லாஹ் தொழாதவர்களுடைய முதுகுகளை எல்லாம் பலகையா மாத்துவான். உடம்ப வளர்க்கேலாது, முதுக வளர்க்கேலாது. உலகத்துல வளைஞ்சி எழும்பினாத்தான் அங்க வளைக்கலாம். உலகத்துல யாரையும் ஏமாத்தலாம், படைச்ச ரப்புல் ஆலமீனை ஏமாத்த இயலாது. இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பள்ளி சிசிடிவிக்கு டோர்ச் அடிச்சிட்டு களவு எடுத்துட்டு போகலாம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஏண்ட சிசிடிவி, ஏண்ட கண்காணிப்பு, எந்த டோர்ச்சும் அங்க வேலைக்கு ஆகாது. என்னுடைய பார்வையை விட்டும் யாரும் மறையலாது. இங்க அரமணித்தியாலமா நான் என்ன பேசினேன், என்ன கொத்துபா ஓதினேன், அடுத்த கிழமை உங்களுக்கும் ஞாபகம் இருக்காது.